ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல 3 முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா 11ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் 8ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 24ஆம் தேதி ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த 3 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தவொன்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா 14ஆம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் 14ஆம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்ப ராசி. இப்ப கும்பராசியுடைய என்ன உருவம் கொடுத்துருக்காங்க? கலசத்துடைய உருவம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு அவங்களுடைய குணத்தை சொல்லலாம். எப்படி இருப்பாங்க? கலசம்னா எந்த இடத்துல வைப்பாங்க? ஒரு மதிப்பு மரியாதை இடத்துல உள்ள இடத்துல இந்த கலசத்தை செட் பண்ணி வைப்பாங்க. அப்ப இதுலயுமே அதிகமாக மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க அப்படின்னு இவங்களை தைரியமா நம்ம சொல்லலாம். இவங்களை எல்லாரும் மதிச்சாதான் இவங்க மற்றவங்களை மதிப்பாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும். கும்பத்துல பொறுத்த முறை இது லாபம். கும்பம்னா என்ன? கலசத்துக்குள்ள என்ன இருக்கும்? உள்ளக தண்ணீர் நிறைய நிறைஞ்சிருக்குமா? அப்ப அவங்களுடைய குணங்கள் பயங்கரமா இருக்கும். இதுலயுமே ஒரு லாப எண்ணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி, இந்த கும்ப லக்ன அன்பர்கள். அதிகமாக படிப்பு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யார் எடுக்கணும்? கும்பராசி நம்ம சொல்லணுங்க. இவங்க எதுலையுமே பாருங்க, நிறைய பேர் உயர்ந்த அதிகாரி, உயர்ந்த போஸ்டிங், நல்ல ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே எடுத்து பாருங்க, இந்த லக்னமா இருக்கும். ஒண்ணு அவங்க வேற ராசி எந்த ராசியா இருப்பாங்க, ஆனா இந்த லக்னமா இருப்பாங்க. ஒண்ணு கும்ப லக்னமா இருப்பாங்க, இல்ல கும்ப ராசியா இருப்பாங்க. அவங்களுடைய குணம் அப்படியே இருக்கும். பிடிவாத குணம். நல்லா பாருங்க, இது வந்து ஸ்திர ராசி. ஸ்திரனா குளத்துல ஒரு மழை பெய்யுது தண்ணினா எப்படி ஓடாம ஒரே இடத்துல நிற்கும்? இது மாதிரிதான் இவருடைய பேச்சு. பிறண்டு பிறண்டு பேச மாட்டாரு. ஒரே நிலையா ஒரே நிலை பேசு, ஒரே நிலை சிந்தனை இவர்கிட்ட அதிகமாக இருக்கும். கும்பராசி கும்பலக்ன அன்பர்கள்ட்ட நிறைய தன்மானத்தை பார்ப்பாருங்க. நிறைய தன்மானத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த கும்பராசி கும்ப லக்ன அன்பர்கள்.
முடிவு ஒரே நிலையா பேசக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன், வரக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். அதாவது ஒரு பொதுவான பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப நம்ம பிறக்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன யோகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் மெயினான ஒரு விஷயம். திசா புத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். இப்ப நமக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த திசை கிரகம் எப்படி நடக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம உடம்புல என்னன்னா 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. நம்ம உடம்புக்குள்ள 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அது எந்த ஒளிகள் அதிகமாக நல்ல ஒரு பலமா இருக்கோ அந்த விஷயத்துல அவர் பிரம்மாண்டமாக வாழக்கூடிய நபராக இருப்பார். நீங்க சொல்லுவீங்க, இந்த குழந்தை பிறந்த போதுதான் என்னுடைய குடும்பமே நல்லா இருந்துச்சுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்த பிறகு நான் நிறைய கஷ்டத்தை பாக்குறேங்க. ஏதாவது சொல்லுவாங்க. அவருக்கு அந்த கிரகக்கோள்கள் ஒரு கிரகம் பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்துல குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா அவர் பாருங்க பயங்கரமா ஒரு செல்வந்தரா இருப்பார். இவர் பிறந்தப்பவே செல்வமா வரும் இவருடைய தந்தைக்கு. இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல நம்ம பிறக்கும் போது நம்ம கர்ம வினை பொறுத்து தான் அந்த ஒரு குழந்தை ஜனனமாகும். அது நல்லதா கெட்டதான்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல பொறுத்தா நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இப்ப இந்த ஜனவரி மாசம் இது மாதிரி கொடுக்க பார்ப்போம். அதே மாதிரி கும்பராசி என்பவர்கள் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நம்முடைய ஆன்மீக பயணம் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம் அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிலேயே பாருங்க, இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்காம இருக்கும். உங்க ராசிலே சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி நல்லா பலமா இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. அடுத்து மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மேஷ ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கன்னிகா ராசியில. 10ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் விருச்சக ராசியில. 11ஆம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் பாருங்க 12ஆம் பாவத்துக்கு போறாரு மகர ராசிக்கு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பாருங்க ஒரு 11ஆம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த அமைப்பு தான். மற்றபடி பார்த்தா கிரக குழுக்கள் அங்கங்கே இருக்கிறாங்க. இப்ப வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க பாருன்னா, உங்களுடைய ராசிக்கே சனி பகவான் இருக்காரு. என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜென்ம சனி.
இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, விரய சனியில முடிஞ்சு ஜென்ம சனி நடக்குது அப்படிம்பாங்க. சனி பகவான் இருக்கிறதுலே ஒரு சுபகரணம் எதுனா சனி பகவான் நம்ம சொல்லணும். என்னங்க சனி பகவான் எல்லாரும் பாவக்கிரகம், நீ சுபகரம் சொல்றீங்க. சனி பகவான் தான் நம்முடைய கர்மக்காரகர். நம்ம கர்மவனை, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாலும் அந்த கர்மவனை எடுத்து சொல்லக்கூடிய கிரகமே சனி பகவான் தானே. அப்ப அவர் கெட்டவரா? கெட்டவர் கிடையாதுல்ல. நம்ம முன்னோர்கள் யாரு? சனி பகவான் தானே. நம்ம முன்னோர்களை யார் காட்டுவா? சனி பகவான் தான் காட்டுவார். சனி பகவான் தான் பெரியப்பா, சித்தப்பா, உங்களுடைய அங்கம் பங்காளி உறவுலாம் அதிபதி யார்? சனி பகவான் தான். அவர் நல்லா இருந்தாதான் இந்த உறவுனா நல்லா இருக்கும். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வரர் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பேர் அவர் உண்டு, நீதிபதினு சொல்லுவாங்க, நீதி தேவதம்பாங்க அவரை. அவர் நம்ம ஜாதகத்துல நம்ம முன் ஜென்ம கர்ம வினையை பொறுத்து தான் அந்த ஜென்மத்துல நீ இதை பார்த்துட்டு வாம்பாருங்க. நம்மளை போன ஜென்மத்துல என்ன பண்ணுமோ அந்த ஜென்மத்துல இந்த விஷயத்தை அவர் நம்ம சந்திக்கணும். இந்த சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். அதனாலதான் அவர் கர்மாக்காரகர். இவருக்கு நிறைய பேர் உண்டு. மந்தக்காரகர், ஈஸ்வரர், சனீஸ்வரர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். கெட்டவருக்கு கெட்டவர், நல்லவருக்கு இவர் மாதிரி யாரும் நல்லவராக இருக்க முடியாது. அதான் ரெண்டு விதமான டைப்பானவர் இந்த சனி பகவான். அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி கொடுப்பதை யார் தடுப்பார்? சனி பகவான் கொடுத்துட்டாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பார், அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான் இவருடைய ஸ்பெஷலே. அது ஜாதகத்தை பொறுத்து தான். எல்லாத்துக்குமே கும்பராசினா பாதிக்கணும், பாதிக்காது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியான அமைப்பு இல்லைன்னா பாதிப்பு பண்ணுவார். பாதிப்பு பண்ணுவார், பயங்கரமா பண்ணுவாரு. ஆனா கொடுத்தா எப்படி பாரு, பயங்கரமா கொடுப்பார். நிறைய பேர் கும்பராசிக்கார பாருங்க, நான் நிறைய ஜாதகத்துல கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த ஏழரை சனி வந்தப்புறம் தான் அவருக்கு எல்லாமே யோகமே கிடைச்சிருக்குங்க. தொழில் சரியா இல்லை, எதுவுமே சரியா இல்லை. ஆனா அந்த ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகுதான் அவர் வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை பார்த்திருக்காரு. இதே கும்பராசினா ஒரு ஜாதகத்தை நான் பார்க்கிறேன். பார்த்துட்டு அந்த கிரகக்கோள் வச்சு பார்க்கும்போது அந்த கிரகக்கோள் பலமா இருக்குது. நான் அந்த டேட்டை சொல்லி இருக்கிறேன், இந்த 2020ல இருந்து பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குமே. சனி பகவான் நல்ல யோகத்தை, வருமான இன்கம் கொடுத்த பயங்கரமா கொடுத்துச்சு சாமி, எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாரு. அப்ப அவருக்கு அந்த சனி பகவான் தான் எப்படி யோகத்தை கொடுக்குறாரு பாருங்க. அவர் ஜாதகத்துல நல்ல பலமா இருக்கிறாரு சனி பகவான். நல்ல இடத்துல இருந்தா சனி பகவான் கெடுப்பாரா? சனி கெட்ட இடத்துல இருந்தா கெடுப்பாரு. ஆனா இவர் மாதிரி யாருமே கெடுக்க முடியாது, பயங்கரமா கொடுத்துருவாரு. மனுஷன் அப்படியே துன்பத்தை அப்படியே துவைச்சு காய போட்டுருவாரு சொல்லலாம். இருந்தும் நம்ம இல்லாத மாதிரி ஆக்கி விடுவார் சனி பகவான் மட்டும். அந்த பலம் இவருக்கு மட்டும் உண்டு. அப்படியே மந்தமா எதையுமே ஒரு சோம்பேறியா நம்மளை அப்படியே படுத்தி எடுத்துருவாரு. சனி பகவானுடைய ஸ்பெஷலே அப்படிதான். ஒரு குழந்தைய அழுக விட்டுட்டு நல்லா அழுது கத்துன பிறகுதான் ஒரு ஜாக்லேட்டை கொடுக்க முடியல கொடுப்பார்ல, அது மாதிரிதான் சனி பகவான் நல்ல ஒரு மனிதனை அழுக விட்டு அப்புறம் தான் இன்பத்தை கொடுப்பார். அப்படி எடுத்துக்கங்க. சனி பகவானுடைய பெசல் அப்படிதான். உங்களை சோதிக்கிறாருன்னா பின்னாடி சாதனைக்காண்டி இப்ப சோதிக்கிறாருன்னு எடுத்துக்கங்க. உங்களுடைய கர்ம வினையை இப்ப போக்க வந்துட்டார் அப்படின்னு எடுத்துக்கங்க. நல்லதா எடுத்தா அது நல்லது, கெட்டதா எடுத்தா கெட்டது. நீங்க எடுக்கிற விதம் தான் பெருசு. அப்ப இந்த சனி பகவான் நிறைய பேருக்கு இந்த பாத சனின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் வந்துட்டாருன்னா என்ன வேலை உத்தியோகங்கள் மாற்றங்கள் வரும். ஏன்னா சனி பகவான் இதுக்குதான் காரகர். நிறைய பேர் வேலை உத்தியோகத்தை மாத்தி கொடுத்துருக்கலாம். தனலாபம் ஒரு தடையாக இருந்திருக்கலாம். வருமானம் நல்லா பாருங்க, வருமானங்கள் சரியா இருந்திருக்காது. இன்கம் சார்ந்த விஷயம். ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வச்சிருக்கலாம். சனி பகவான் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சரியா இல்லையோ இந்த ஒரு பலவீனத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கலாம். மருத்துவ செலவுகள், ஏன்னா அவர் வக்ரமாயி பின்னோக்கி போனாரா, காலில் அடிபடுறது, தலைப்பகுதியில் அடிபடுறது, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், சுவாச பிரச்சனைகள், தொழில் கொஞ்சம் மந்தமாகிறது, இதெல்லாம் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் கொடுத்திருப்பார். இப்ப இதுல என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு யோகனா, சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ரெண்டு கிரகமே வக்ர நிவர்த்தி ஆகி பலமாயி 11ஆம் பாவத்தை இந்த குரு பகவான் 9ஆம் பார்வையா பாக்குறார். அப்ப எல்லாமே பாருங்க, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார், புதன் பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார். பாருங்க, 3 கிரகம் இணையுது. அதான் குரு பகவான் பாக்குறார். என்ன பிறகு எடுத்தவொடனே தொழில டாப்பா கொடுப்பார் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு. நீங்க தொழிலே எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை கொடுக்க போறார் தொழில் ரீதியாக. உத்தியோகத்துல நிறைய ஒரு அனுகூலம் கிடைச்சிருப்பாருங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு மாற்றங்கள், சின்ன சின்ன எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல இனிமே பிரச்சனை இல்லை. உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பை அமைக்கணும், இனிமே அமைச்சு கொடுப்பார். எதனால? செவ்வாயுடைய கால்களை சனி பகவான் போறார். இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கார்? 11ஆம் பாவத்துல இருக்கிறார். அதனாலதான் வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்குமே கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். ப்ரமோஷன், ஒரே கம்பெனில வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரமோஷனே கிடைக்கலன்னு வெயிட் பண்ற அனைவருக்குமே ப்ரமோஷன் உண்டுங்க. கண்டிப்பா டெஃபினட்டா 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரைக்கும் ப்ரமோஷன். தொழில் மந்தமாவே இருக்குது, எதிர்பார்த்த அளவுக்கு தொழில சரியாக ஒரு அனுகூலம் இல்லை, நஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி மனக்குழப்பத்தில் உள்ள அனைவருக்குமே அந்த குழப்பங்கள் நீங்கிறோம். உங்க ஜாதகத்துல மட்டும் திசா புத்தியை மட்டும் பார்த்துக்கங்க. இதுதான் நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன். திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா இப்போ தொழில லாபம் சூப்பரா இருக்குங்க. 10ஆம் வீட்டை 11ஆம் இடத்துக்கு வர்றாரு, அதனாலதான் உங்க லாபம் இருக்கும்னு நான் சொல்றேன். இல்லைன்னா இங்க சொல்ல மாட்டேன். அங்கே லாபம் உங்களுக்கு வரணும். ஏன்னா குருவுடைய பார்வையும் இங்கே படுது. அப்ப தொழில ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கிடைக்கணும். இதுதான் அமைப்பு கும்பராசியை பொறுத்தவரையும். சனி பகவான் நல்லா ஏழரை சனி இல்லாம நல்லா உங்களுக்கு சனி பகவான் நல்லா யோகத்துல இருந்துட்டாருன்னா சூப்பரான நேரம் இந்த நேரத்துல.
பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருங்க. படிப்பு, கல்வி. நீ கல்வியில எதிரே பார்த்துக்க முடியும். படிப்பு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை படிப்பு கல்வியில சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். மாணவ மாணவிகளுக்கு நான் பொதுவாக சொல்றேன். 11ஆம் பாதத்துல இருக்கிறதுனால சூரியன் இங்கே இருக்கிறாருங்க. வெளிநாட்டுல படிக்கிறாலும் சரி, இல்லை இங்கேயே படிக்கிறாலும் சரி, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசியல் தொடர்பு சூப்பராக கொண்டு போயிடுவார் நிறைய பேர் கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு. அதே மாதிரி தன லாபம் பயங்கரமா இருக்கும், சேமிப்பு பயங்கரமா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துறது, இடம் வாங்குற பூமி யோகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த நேரம் 2 கிரகம் வக்ர நிவர்த்தினால உங்க வாழ்க்கையே மாறுது பாருங்க. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி. அப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, கமிஷன் வேலை, ITI field, share marketing business, electronic field, chemical சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க எல்லாமே யோகம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு கேட்டுங்க. நிறைய பேர் லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பாக கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய மாதிரி ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அரசியல் தொடர்பு நல்ல ஒரு வெற்றியை இனிமேல் பார்த்துருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போகிறோம். முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குண நண்பர்கள். தைரியமான குணம், இந்த தைரியமான ஒரு குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. தைரிய சிந்தனை இவர்கிட்ட அதிகமா உண்டு. இனிமே பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவாரு பாருங்க. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காங்க. பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்றவங்க, வண்டி வாகனம் பிசினஸ் பண்றவங்க, போலீஸ் வேலையில் உள்ளவங்க, யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்கறவங்கலாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை கிடைச்சிரும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும், தொழில லாபத்தை பார்ப்பீங்க, மருத்துவ செலவுன்னு இல்லை. நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இந்த நேரத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரைக்குமே சூப்பரா இருக்கு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவாக இந்த சதயத்துல பிறந்துட்டாவே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இதுலயுமே பெருசா யோசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த சதயத்துல பிறந்தவங்க தான். உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டம், குடும்பம், வருமானம், இன்கம் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இப்ப பாருங்க, தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போறாரு. தொழில மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுப்பாரு. இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. எதிர்பார்த்த முன்னேற்றங்கள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எதிர்பார்த்த தனலாபங்கள், வருமானங்கள், இன்கம் எல்லாமே சூப்பராக அமைய போகுது. இந்த நேரத்துல பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே.
வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்நியர் பழக்க வழக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இனி வரக்கூடிய எதிர்காலங்கள். அடுத்து பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான சிந்தனை இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். அதாவது குருவுடைய தொடர்புல உள்ளவங்க பாருங்க, நிறைய பேர் படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமேல் அந்த குருபான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். என்னாச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இப்ப கையில கிடைக்கும். நிறைய பேருக்கு ஏதாச்சும் ஒரு கேஸு பிரச்சனை, வழக்கு பிரச்சனைலாம் சரியாகும். தொழில லாபத்தை வைப்பீங்க. எந்த ஒரு முயற்சியாவது உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை பயங்கரமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. இனி எதிர்காலம் எல்லாமே இங்க போகக்கூடிய பாதை கரெக்டான ஒரு சிங்கமான பாதையை சிறப்பாக பயணிக்க போறீங்க இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. நேரம் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, மருத்துவ செலவு இருக்காது. எந்த ஒரு துன்பமும் இல்லாம இன்பமும் வாழக்கூடிய நேரம் இந்த புரட்டாசியில பிறந்தவங்க. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது.